அன்புள்ள நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் கதை ஒரு பெண்ணின் உள்ளத்தை பற்றியது. அவள் பெயர் கவிதா, வயது 32, பெற்றோருக்கு ஒரே மகள். கவிதா சிறுவயதிலிருந்தே புத்திசாலி. பள்ளியில் படிக்கும்போதும் கல்லூரியில் படிக்கும்போதும் அவள்தான் எப்போதும் முதலிடம். படிப்பு மட்டுமல்ல, விளையாட்டு, பேச்சுப் போட்டி, பாட்டு, நடனம் எல்லாவற்றிலும் தன் திறமையை நிரூபித்தவள். அந்த காலத்தில் கல்லூரி படிக்கும்போது ஆண்டு விழா நடந்தது. மேடையில் ஒரு பெரிய நாட்டிய நாடகம். அந்த நாடகத்துக்கான கதை, உரை அனைத்தையும் கவிதாதான் உருவாக்கினாள். மேடையில் ஆடியபோது முழு அரங்கமே கைத்தட்டி ஆரவாரம் செய்தது. அந்த பெருமை, அந்த தருணம் கவிதாவுக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்றாக இருந்தது. அந்த நாளில் கூட்டத்தில் ஒருவன் இருந்தான். கல்லூரி முதல்வரின் உறவினர், குறைந்த வயதுடைய அழகான இளைஞன். அவன் பார்வை முழுவதும் கவிதாவையே பார்த்துக் கொண்டிருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு கவிதா படிக்கும் கல்லூரி முகவரிக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் கவிதா நடித்த நாடகத்தை பற்றி அந்த பையன் பாராட்டியிருந்தான். அவன் பெயர் சுரேஷ். தான் கப்பலில் வேலை செய்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருந்தான். அந்த காலம் மொபைல் இல்லாத காலம், இன்டர்நெட் கிடையாது. அதனால் அந்த கடிதம் ஒரு பெரும் பரிசாகவே அவளுக்கு தோன்றியது. நன்றியுடன் அவள் பதில் எழுதினாள். இப்படித்தான் ஆரம்பித்தது. முதலில் ஒரு கடிதம், பிறகு இன்னொரு கடிதம் என 3 ஆண்டுகள் வரை இந்த கடித உறவு தொடர்ந்து கொண்டிருந்தது. அவனின் ஒவ்வொரு கடிதமும் அழகான வார்த்தைகளாகவும் நாகரீகமான சிந்தனைகளாகவும் அவளது மனசை தழுவும்படியான வரிகளாகவும் இருந்தன. அந்த கடிதங்களை படித்த உடனே அவளுக்கு உள்ளே ஒரு புதுவிதமான உணர்வாக இருந்தது. இப்படியே 3 ஆண்டுகள் போனது. ஆனால் திடீரென்று அவனிடமிருந்து கடிதங்களே வரவில்லை. அவள் எழுதிய கடிதங்களுக்கும் பதில் வரவில்லை. எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவனை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை.
அதன்பின் அவன் எங்கே போனான், ஏன் கடிதம் அனுப்பவில்லை என்று யோசித்துக் கொண்டே 10 ஆண்டுகளுக்கு மேல் ஓடிவிட்டது.
பெற்றோர் கவிதாவுக்கு பல முறை திருமணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்தார்கள். ஆனால் கவிதாவின் மனம் சம்மதிக்கவில்லை. அந்த கடிதங்களையும் அவனையும் மறக்க முடியாத அளவுக்கு அவனை நினைத்துக் கொண்டே அவள் மனசு முழுவதும் அவனை நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாள். இன்று 12 வருடங்கள் கடந்துவிட்டன. அவளுக்கு இன்னும் அவனைப் பற்றிய ஆர்வம் குறையவில்லை. சமூக வலைத்தளங்களில் பலரை சந்தித்தாலும் அவனை மட்டும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவளின் மனதில் ஒரே ஆசை, ஒரு நாள் அவன் என்னை தேடி வருவானா என்றுதான். கவிதாவின் தோழி பல முறை புத்திமதி சொல்வாள். இவ்வளவு நாள் வெயிட் பண்ணி பார்த்தாயே, அவன் கிடைக்கவில்லை. இனியாவது பெற்றோர் சொல்வதைக் கேள். நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து திருமணம் பண்ணிக்கோ. வாழ்க்கை இப்படியே போயிடக்கூடாது என்று கூறுவாள். ஆனால் அவளது மனம் இன்னும் விடாமல் போராடிக் கொண்டே இருக்கிறது. சில சமயம் நம்மை பாதிக்கும் நினைவுகளும் நம்மை கட்டிப் போடும் நினைவுகளும் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய சவால்கள். ஆனால் அந்த நினைவுகளைத் தாண்டி வாழ்க்கையின் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தைரியம்தான் ஒருவரின் வெற்றியையும் அமைதியையும் தீர்மானிக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.